எப்போவுமே வித்தியாசமாக கொடுக்கணுன்னு நான் ஆசைப்படுவேன் எப்பவுமே வித்தியாசமாக இருக்கணும்னு நினைப்பேன் பட்டு அதுதான் ட்ரை பண்ணேன் பட் ஒர்க் ஆச்சு பட்டு புதுசெலாம் இல்லை ஏற்கனவே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க அதை அப்படியே பண்ணக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் மாற்றி நம்மூருக்கு ஏற்ற மாதிரி ஸோ ஃபோன் ஃபுட்டேஜாக முடிஞ்ச அளவுக்கு கொடுத்தேன் பட் அது ஒர்க்காக இருக்க ரொம்ப சந்தோஷம் நாங்களும் தேட்டரில் பார்த்தோம் எவ்ரிடே தேட்டர் விசிட்ஸ் போயிட்டே இருக்கோம் ரொம்ப ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது சார் ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னா ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு சார் அதே மாதிரி அது ஒர்க் ஆகிருக்கிறது அதெல்லாம் ஓகே அந்த பேய் பயத்துக்குள்ளாரையும் பயப்படாமல் பயப்படாம அந்த ஹீரோ எப்படி அந்த மாற்று பயங்கரமாக எதிர்பார்க்கவே இல்லை ஏன்னா இல்லை வைக்கிறது இருக்குல்ல அதை வந்து பணியாக திணிச்சு வைக்கல அந்த மாதிரி ரொம்ப பொயட்டிக்காகவும் சொல்லியிருந்தீங்க எல்லாரும் உனக்கத்தான் ஆளு இல்லை அப்படின்னு அந்த அங்கீத அவங்க சொல்ற அந்த விஷயம் இருக்கு பாருங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரிஷி கிட்ட அவங்க ட்ரை பண்றப்ப கூட ரிஷி அப்படி ஜஸ்ட் லைக் தட் அப்படி பாஸ் ஆகி போயிடலாம் சார் அங்கேயே உங்களை வச்சிருந்தீங்கன்னா நீங்க ஆண்டரி இயக்குனரா இருந்திருப்பீங்க கண்டிப்பா அங்க எதுவுமே வைக்கல அதுக்கு வாழ்த்துக்கள் இது எல்லாமே எப்படி பிளான் பண்ணதா இல்ல இப்படி இருந்தா நல்லா இருக்கும்ன்றத யோசிச்சு பண்ணீங்களா இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சு பண்ணா சார் நீங்க இந்த மார்க் போடவே போடக்கூடாதுன்னு சொல்லிருக்கீங்க மார்க் யாரும் போடக்கூடாது விமர்சனமே தான் இருக்கு அந்த காலத்துல அது எப்படி நீங்க அந்த மார்க் போடக்கூடாதுன்னு சொல்றது நான் எல்லாத்தையும் சொல்ல சார் ஒரு சில பிளாட்ஃபார்ம்ஸ் மட்டும்தான் தெளிவாக சொல்கிறாங்க அதில் வந்து எட்டு பத்து இன்னொன்று வந்து ஒன்று ரெண்டு இது மட்டும்தான் பண்ணுறாங்க அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஒரு வர்த்தக ரீதியாக நடந்துட்டு இருக்குங்கிறது தான் நான் சொல்கிறேன் அந்த சண்டையாக இருக்குங்கிறது தான் மீன் கண்டிப்பாக விமர்சனம் எல்லா இடத்துலையுமே வரவேற்கத்தக்க சார்

நீங்க கொடுத்த விமர்சனம் அதுக்குண்டான ரிப்ளை எல்லாமே ஒரு வரவேற்க தக்கது அது கண்டிப்பா ஒரு ஒரு படத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்றது குறிப்பிட்டு சொல்ற ஒன்னு ரெண்டு பிளாட்ஃபார்ம் மட்டும் தான் நான் சொல்றேன் தேங்க்யூ சார் அவர் என்ன சொல்றாருன்னா நல்லா இருக்கு என்ன சொல்றாருன்னா நீங்க வந்து ஸ்டார்ஸ் போடுறது தப்பு ரேட்டிங் போடுறது தப்பு அந்த முறையை மாத்தணும் நீங்க சொல்றீங்க சரிங்களா ஆனா வந்து நீங்க ப்ரொமோஷன் பண்ணும் அது பண்றீங்க நீங்க உங்களோட ப்ரொமோஷன்லயே வந்து அது இருக்கு நீங்க <superv Franz Knowing> <sit> நீங்க தான் சார் தேடிங் போறீங்க அவங்கள இப்ப நீங்க வந்து ப்ரமோஷன் பண்ண சொல்றீங்க அவங்க வந்து ரிவ்யூ அதை சொல்றீங்க பாசிட்டிவ் எழுத சொல்றீங்க ஆனா நீங்க தேடி போறீங்க அவங்க வந்து சில விஷயத்த வந்து டாமினேட் பண்ணிக்க கேட்கும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வருது கரெக்ட் இல்ல இல்ல உங்களுக்கு வந்து கான்ட்ரவர்சியா இருக்குங்கிறத நான் சொல்றேன் எப்படின்னா இப்ப வந்து ஒரு பர்டிகுலர் ரேட்டிங்ல வந்து மிக கம்மியா கொடுக்குறாங்க அதனாலதான் நான் சொன்னேன் உங்களுக்கு மார்க்கா வந்து எண்பது எண்பது மார்க் எடுத்தா பாசா எழுபது மார்க் எடுத்தா பாசா அறுபது மார்க் எடுத்தா பாசாங்கிறது நான் கேட்டுட்டு வந்துட்டு இப்போ சினிமாவில் வந்து சிக்ஸ் ரேட்டிங் செவன் ரேட்டிங் அப்படிங்கிற வரது வந்து கண்டிப்பாக இட்ஸ் கன்சிடர்ஸ் ஃபெயிலியர் ஆஃப் த பிலிம் அதை நான் ஓப்பனாகவே சொல்றேன் மக்கள் மனதில் அது எப்படி பாக்குறாங்கிறதா நான் சொல்றேன் அதே இது இந்த படத்துக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் வந்தது வேணும் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் வந்து டிக்கெட் புக்கிங் எக்ஸ்ட்ராடனரியா போயிட்டே இருக்கு ஸோ அது வந்து மிஸ்கன்செப்ஷன் தான் அது வந்து அவாய்டு பண்ணிக்கலாங்கிறத நான் சொல்றேன் அவங்க அது ஒரு ப்ராடக்டா பாக்குறாங்க அது ஒரு பொருளா வந்து விக்கிறதுக்காக பாக்குறாங்க அது பொருளா பார்க்க கூடாதுங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து சார் இந்த படத்துல ஒரு ப்ரொமோஷனே வந்து இன்ஃபுளுசை வச்சுதான் பண்றீங்க ஆனா வந்து பாராட்டு வாழ்த்துக்கள் மட்டும் எங்களுக்கு நன்றி மட்டும் எங்களுக்கு சொல்றீங்க ஃபர்ஸ்ட் ஷோவே வந்து இன்ஃபுளுன்ஸ் வச்சு போடுறீங்க அது அதனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் ஆனா எங்களுக்கு எங்ககிட்ட நீங்க பண்ணும்போது நாங்க வந்து யூஸ்ஃபுல்லா சொல்றோம் நீங்க சொல்றீங்க இந்த ஸ்டாப்ஸ் எல்லாம் தேவையில்லை அப்போ வந்து இன்ஃபுளுன்ஸ் எடுத்துக்க இந்த ப்ராடக்ட் படம் இன்ஃபுளுசஸ்

இந்த இது வந்து இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு பண்ணீங்களா அப்படி பண்ணிருந்தீங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு படம் என்ன சார் சொன்னாரு தப்பா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு சோ தப்பா சொல்லாதீங்க அப்படிங்கும்போது ரெண்டுமே வரும் அதை எடுத்துக்கணும் இப்போ வச்சு நீங்க பண்ணது தப்பு தானே பேசுறாங்க பே அதனால பேசுறாங்க இதனால வந்த மக்கள் இந்த மாதிரி சொல்றாங்க அதுக்கு என்ன பதில் மக்கள் சொல்லலை அதுதான் நான் என்னோட பதிலாக சொல்கிறேன் ஏன்னா நான் டெய்லி தேட்டர் போகிறேன் எல்லாரையும் கூட்டிகிட்டு தான் போயிட்டு இருக்கேன் ஒரு மக்களும் நாங்களே ஓப்பனாக அன்னைக்கு கேமராலாம் தூக்கிகிட்டே போயிட்டோம் மக்கள் கிட்ட ஓப்பனாகவே கேட்டுடலாம் ஜெனியூனாக என்ன ரிவ்யூ நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா டென் அவுட் ஆஃப் டென்னுன்னு கத்துறாங்க பட் எங்களுக்கு பத்திரிக்கையில் டென் ஆஃப் அவுட் டென்னா யாரும் கொடுக்கல பட் அதை நாங்கள் அதை ஒரே பண்ணிக்கல எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் மேலே இருக்குது அதுக்கான கூட்டம் வந்துட்டு இருக்குது அதை தாண்டி ஒரு ப்ரமோஷனுன்ற ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி ஒரு படம் இருக்குதுன்னு தெரியப்படுத்துறதுக்கு மட்டும்தான் அவங்க சொல்றதுனாலலாம் இப்போ நான் சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் கூட இருக்கு இது டாக்டர்களால் பரிந்துரைக்கப்பட்ட டூத் பேஸண்ட்டு அதுக்காகலாம் நீங்கள் எல்லாரும் போய் வாங்க மாட்டீங்க உங்கள உங்களோட செட் செட்டாகுதுன்னா நீங்க வாங்க போறீங்க இது இருக்குதுன்னு மட்டும் தான் நம்மளால காட்ட முடியும் அதோட ஃபுட் ஃபால் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் தான் தெரியும் எங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட் ஷோ ஒண்ணுமே கிடையாது எங்களோட கூட்டமே வந்து பாத்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே இப்போ மண்டே டியூஸ்டேலாம் தான் போயிட்டுருக்குது அதை தாண்டி இந்த இதுக்கெல்லாம் முற்றிப்புள்ளையை வைக்கிறதுக்கும் என்கிட்ட ஒரு பதில் இருக்குது ஒன்றுமே கிடையாது உங்களுக்கு ஃபேக் ரிவியூ பரவுது அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்கள் மீடியா நீங்களே முன்னெடுத்து நீங்களே பப்ளிக் ஒரு நூற்றம்பது பேரை கூட்டிக்கோங்க மிக்சடு ஏஜ் குரூப்பில் நாங்கள் ஒரு மறுபடியும் ஒரு பிரிவியூ போடுறோம் அவங்கள லைவாக ரெக்கார்ட் பண்ணலாம் நீங்களே இருங்க நாங்களாம் அந்த பக்கம் கூட வரல அப்போ ரிவியூ என்ன ரிவியூவோ அதை நீங்கள் கொடுங்க நாங்கள் அதை தாராளமாக ஏற்றுக்கிறோம் ஈவன் யூ கேன் வித் இந்த மூவியை வந்து நீங்கள் தேட்டர்லேருந்து கூட வெளியே எடுத்துருங்க ஏன்னா எப்படி ஒரு பெய்டு ப்ரமோஷன் இருக்குதோ அந்த மாதிரி பெய்டு டிஃபர்மேஷன் போயிட்டு இருக்குது ஐ திங்க் அது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அதுதான் இந்த படத்துக்கு நடந்துட்டு இருக்குது ஏன்னா நாங்கள் ரெகுலராக தேட்டர் போயிட்டு அவங்ககிட்ட இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம் எங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியுது எங்களோட விஷன் ரொம்ப கரெக்டாக இருக்குன்ட்டு ஸோ இந்த மிக்சட் ரிவ்யூஸ்க்கு இதுக்கெல்லாம் அஞ்ச போகிறது இல்லை ப்ளீஸ் நீங்கள் யாரும் ஒருத்தர் இதுக்கு முற்றுப்புள்ளி வைங்க அது உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் பிகாஸ் மீடியா ப்ரஸ் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த மாதிரி இஷ்யூஸை வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்ட்டு வில் அரேஞ்ச் அப் பிரிவியூங்க தாராளமாக நீங்களே ஐ திங்க் இங்கே நிறைய பேர் ட்விட்டர்லயும் நிறைய ட்ரெண்டாக இருக்கீங்க ஒரு கான்டெஸ்ட் ஒன்று நடத்தலாம் அந்த கான்டெஸ்ட் வச்சு பப்ளிக்லேருந்து ஒன் ஃபிஃப்டி மெம்பர்ஸை ஒரு மிக்ஸ்டு ஏஜ் குரூப்பில் கூட்டிட்டு வாங்க டெஃபினட்டாக ப்ரிவியூ போடலாம் அங்கே ஒர்க் அவுட் ஆகலைன்னா நாங்கள் அடுத்த நாள் எங்கள் படத்தை தேட்டர்லேருந்து எடுத்துரும்

அவங்களுக்கு வாய்ப்பு தான் கொடுக்கணுமா அவங்களுக்கு அவங்க தான் நமக்கு வாய்ப்பு நினைக்கிறேன் நினைக்கிறாங்க கூட ஒரு நல்ல லீடர் இருக்க இல்ல இவங்க செத்து போயிட்டாங்க இவங்க எல்லாம் பேயாகி திருப்பி யாரையாவது பயமுறுத்தவா இல்லையா ரொம்ப நல்ல நாட்டாركه சார் எழுதுகிற இதுவும் சோ பார்ட் 2 பார்ட் 3 வந்து எடுப்போம் தான் பட் அதுக்கு நடுவில் ஒரு சினிமாட்டிக்கும் பண்ணி கொஞ்சம் ப்ரூஃப் பண்ணிக்கணும் இல்லைங்களா இதுவும் எங்களுக்கு எடுக்க தெரியும் ஸோ அதுக்காக பார்த்துட்டு இருக்கீங்க ஓகே தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் பிரசன் மீரியா இவ்வளோ நேரம் எங்களுக்காக சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்ததுக்கு சார் பட் அதான் இந்த ஒரு இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் ஒரு ஒரு பிரிவி கண்டக்ட் பண்ணலாமா சார் என்னன்னா எங்களோட கருத்து மட்டும் நாங்க சொல்றோம் சரிங்களா நீங்க பதில் சொல்றீங்க போதும் உங்க எல்லா கேள்விக்கும் பதில் கிடைச்சிச்சு நினைக்கிறேன் இவ்வளவு நேரம் உங்க டைம் ஒதுக்கி மறுமர் மூவிக்கான சப்போர்ட் தொடர்ந்து குடுத்துட்டே இருக்கணும் இந்த மாதிரி குட் குவாலிட்டி கண்டென்ட்ஸ்க்கு நம்ம பிரசென்ட் மீடியா எப்பவுமே சப்போர்ட் கொடுத்துட்டு அதே மாதிரி வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை முடிவெடுக்கிறேன்